வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி ஃபுல்லாவே மல்மல் காட்டன் சாரி தான். இது பியூர் காட்டன் சாரி, இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி தான். இந்த சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாஃப்டா, வெயிட்லெஸ்ஸா, ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த சாரியோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி பை எயிட்டி கவுண்ட் தான். இந்த சாரீ ஜீரோ மெயின்டெனன்ஸ் சாரீ. அதாவது இதை நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி காய வச்சாலே போதும், ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. விருப்பம் உள்ளவங்க ஸ்டார்ச் போட வேண்டாம், ஸ்டார்ச் தேவையில்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட வித்லேயே பிளவுஸும் இருக்கும். அது அந்த சாரிக்கு மேட்சிங்காக என்ன பிளவுஸ் வருமோ அதை கரெக்டாக கொடுத்துருவாங்க. அது ரன்னிங் பிளவுஸில் தான் இருக்கும். இதை இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடச்சிரும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரி கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த சாரியில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அப்போதான் உங்களுக்கு கண்டிப்பாக இதில் ஏதாவது சாரி பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. இந்த சாரியை வந்து வயசானவங்கள்ல இருந்து சின்ன பசங்க, அதாவது யங் கேர்ள்ஸ் வரைக்குமே ஈஸியா கட்ட முடியும். எதுக்காகனா எல்லாருக்கும் ஏத்த மாதிரியான ஒரு டிசைன் கொண்டு வரதான் இந்த ஜெய்ப்பூர் காட்டன் சாரி பக்ரு பிரிண்டோட ஸ்பெஷலே. எல்லா வயசுல இருக்கவங்களும் கட்டிக்கிற மாதிரியான சாரி தான் இது. இப்ப நாம வந்து நம்ம இந்த சாரியை வந்து நீங்க வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு புதுசா இருக்கும், ஃபேடா இருக்கா ஃபேட் ஆகாது. காட்டன் சாரீஸ் எல்லாமே நீங்க நிழல்ல காய வச்சு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. இதுல கலர் காம்பினேஷனும் ரொம்ப அட்ராக்ஷனும் ரொம்ப அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரசன்ட் கலர் வரைக்குமே வருது. டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு, எல்லா கலரும் இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரி ஒரு வாட்டி நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா கண்டிப்பா திரும்ப திரும்ப வாங்குவாங்க. ஆஹ் இதுல வந்து என்ன அப்படின்னா நமக்கு ஆர்டர் போட்டு அஞ்சுல இருந்து ஏழு நாள்ல சாரி கண்டிப்பா வந்துடும். சப்போஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் டிரான்ஸ்போர்டேஷன்ல ஏதாவது டிலே ஆச்சுன்னா யாரும் கோவிச்சுக்காதீங்க. கண்டிப்பா உங்க சாரி உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதே மாதிரி தான் இந்த சாரியை வந்து நீங்க ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னாலும் தாராளமா கிஃப்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா யூஸ் பண்ணுவாங்க. ஆஹ் அதே மாதிரி வேலைக்கு போறவங்க இந்த சாரியை தாராளமா வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆபீஸுக்கு போகும்போது வித விதமா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி சாரி கட்டிட்டு போகணும்னு ஆசையா இருக்கும். ஆனா அதை கட்டிக்க முடியாது. இந்த சாரி அப்படி கிடையாது. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாரி கட்டிட்டு போற அந்த மாதிரியான ஒரு புது புது டிசைன் ஐடியாவும் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த சாரி நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நாம ஒரு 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 சாரி வாங்குறோம் அப்படின்னா அதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ பட்டு சாரியா இருந்தா அது ஒரு மாதிரியும், சிந்தட்டிக்கா இருந்தா அது ஒரு மாதிரி, காட்டனா இருந்தா அது ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவோம். காட்டன் சாரியை எப்பவுமே நீங்க தண்ணியில ரொம்ப நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணாதீங்க. நீங்க வாஷ் பண்ணும் போது தண்ணியில முக்கிட்டு அப்படியே சோப்போ இல்ல டிடர்ஜென்ட் பவுடரோ போட்டுட்டு ஒரு முக்கு முக்கிட்டு அதை அப்படியே எடுத்து அந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சு எடுத்துருங்க. அப்பதான் அந்த சாரியோட லைஃப் லாங்கா இருக்கும். அந்த சாரி ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும், கலர் ஃபேட் ஆகாது, பழசா தெரியாது, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் எதுவுமே இல்லாம இருக்கும். அவங்களுக்கு சாரியை பத்தின டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்னென்ன போட்டோ வருது, அதோட ரேட் என்ன, என்ன மாதிரி சாரீஸ் நமக்கு கிடைக்கும், எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கம்பேர் பண்ணி கூட நம்ம கிட்டேயோ மற்றவங்க கிட்டேயோ உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும், அழகா இருக்கும், சிம்பிளா ஆனா நீட்டா இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலரும் இப்ப புதுசா வந்திருக்கு. இதுல நிறைய கலர் பழசும் இருக்கு, புதுசும் இருக்கு, ரெண்டு மிக்ஸ் ஆகி தான் நமக்கு போட்டிருக்காங்க. அதனால நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வர பிடிச்ச சாரியை தாராளமா நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.